வணக்கம் Temple City மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நீலத்தநல்லூர் ரோடு போகும் வழியில் வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு விஸ்வரூப ஜெயமாருதி ஆஞ்சநேயர் கோயிலில் தலைமை குருக்களோட நம்ம கோயிலோட வரலாறையும் பக்தர்களுக்கு என்னென்ன நல்லது நடந்துக்கிறதையும் விலாவரியாக கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
ராம் ராம்.
கோயிலோட நல்லதுகள் வரலாறு எல்லாத்தையும் நம்மளோட தெரிஞ்சுக்கிட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ராம் ராம். காமராஜ் நகரில் விஸ்வரூப ஜெயமாருதி சன்னிதானம் ஒரு 50 ஆண்டு காலமாக இந்த கீத்து கொட்டாயாக இருந்து இப்போ கோயிலாக வந்திருக்கு. இதோட ஒரு அனுமாரை வச்சுன்னு ஜாதகம் சொல்லிட்டு இருந்தார் எங்கள் அப்பா, சாதாரணமாக சொல்லிட்டு இருந்தாங்க. 2010க்கு பிறகு இது கோயிலாகி ஒவ்வொரு அமாவாசைக்கும் அனுமாருக்கு விதவிதமான அலங்காரங்கள். 3 அமாவாசை சிகப்பு துணியில் கட்டி நாங்கள் அனுமார்ட்டேருந்து கொடுப்போம். 3 அமாவாசை அவர் நினச்சிட்டு என்ன காரியங்கள் வேண்டினாலும், கல்யாணம் ஆகணும், பதவி உயர்வு, நோய் தீரணும், எது வேண்டினாலும் 3 அமாவாசையில் அந்த காரியத்தை சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவார். இது 98 வருடமாக 2010லேருந்து நடந்துட்டு இருக்கு இன்னி வரைக்கும். 6 வருஷம் குழந்தை இல்லை, ஒரு அமாவாசையிலே கல்யாணம் ஆகிடும், ஒரு அமாவாசையிலே குழந்தை பிறந்துருக்கும். இது வந்து அனுமாருடைய பெரிய சக்தி. எங்கே இருந்தாலும் கேட்டு எல்லாரும் வந்துட்டு இருக்கா. நினைச்ச காரியத்தை 3 அமாவாசையில் முடிச்சு கொடுத்துருவார். ரொம்ப விஸ்வரூப ஜெய ஒவ்வொரு விதமான அலங்காரமும் இந்த ஒவ்வொரு மாதமும் ஒரு விதமான அலங்காரம் அனுபவிப்பார். இந்த அமாவாசத்தை பத்ம கமலம்னு சொல்லக்கூடிய இந்த தாமரைப்பூவில் இந்த அலங்காரம் பண்ணியிருக்கு. ரொம்ப விசேஷம். நினைச்ச காரியங்கள்லாம் பூர்த்தியாகும். விசேஷமான சன்னதி. இதோட இந்த ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து 5வது தலைமுறையாக ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். அடுத்தது என் பையன் 6வது தலைமுறையாக இந்த ஜாதகம் பார்க்குற லைனுக்கே பிஇ படிச்சுட்டு இந்த லைனுக்கு வந்துட்டார். ஒவ்வொரு அமாவாசைக்குமே விசேஷமாக கூட்டம் வரும், அன்னதானம் உண்டு. இந்த கொரோனா காலத்தில் கூட நாங்கள் இந்த பணியை அந்த பணி வந்து ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்துட்டே இருக்குது. கொரோனா காலத்தையும் அலங்காரம் பண்ணோம், அன்னதானம் பண்ணோம். இது கின்னஸில் கூட ஒரு முஸ்லீம் பையன் கின்னஸில் வரணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு ஒரு முஸ்லீம் பையன்.
துண்டை மட்டும் கொஞ்சம் நவுத்தி போட சொல்லுங்க, புரியல. துண்டை கொஞ்சம் நவுத்தி போட சொல்லுங்க.
அது மாதிரி எல்லா மதத்துலையும் எழுதி
துண்டை லைட்டாக நவுத்தி போடுங்க.
எளிதில் எளிதில் அந்த மாதிரி எல்லாரையும் வசப்படுத்துகிற ஜாதி மதம் பேதம் இல்லை.
இல்லை உங்கள் பக்கம்.
யாருக்கு என்ன கேட்டாலுமே 3 அமாவாசையில் கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருக்கார், நடத்தி கொடுத்துட்டு இருப்பார். வராதவாள்லாம் வந்து அனுமாருடைய அனுகிரகத்தை பெறுமாறு அந்த கலந்துட்டு அவ காரியங்கள் பூர்த்தி அடைய பெருமாள்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவசியம் வந்து 3 அமாவாசை வந்தாலே உங்கள் காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகிடும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் தாரக மந்திரம் இதுதான். ராம் ராம் சொன்னாலே ஆஞ்சநேயர் நம்ம கூட இருப்பார். ஒரு 10 நாமா சொல்லிட்டு ஆஞ்சநேயர் பக்கத்தில் உட்காந்துருப்பார் நாமத்துக்காக. அதனால் ராம் ராம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். கலியுகத்தில் 2 தெய்வம் உடனுக்குடன் வேலை உடனே நடக்கக்கூடியது திருப்பதி ஏழுமலையானும் அனுமாரும் தான். அது நம்ம அனுமார் ரொம்ப பிரசக்தி பெற்ற அனுமாராக விளங்குறார். 11 அடி ஆஞ்சநேயர், விஸ்வரூப ஜெயமாருதி சன்னிதானம் நம்ம சன்னிதானம். அவசியம் யாராருக்கு என்ன பிரார்த்தனையோ கண்டிப்பாக நேரில் வந்து அனுமார் வேண்டிட்டா உங்களுக்கு எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி தருவார். ராம் ராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.
பிரச்சனை இருந்தது, முடிஞ்சிருச்சு நல்லபடியா.
அனுமார்ட்ட அஞ்சாறு வாட்டி வந்திருக்காளா, பையனுக்குள்ள பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கா. ராம் ராம். பாப்பா.
தடை இருந்தது. நான் ஒரு வாட்டி தான் வந்து மட்டை தேங்காய் கட்டினேன். எனக்கு ரெண்டாவது வாட்டி வரும்போது திரும்ப வந்து செட்டில் ஆயிடுச்சு.
இப்ப ரெண்டாவது அமாவாசை தான் இது.
இது ரெண்டாவது அமாவாசை தான்.
இன்னொரு அமாவாசை வச்சுட்டு தான் மட்டை தேங்காய் கொடுக்க போறான்.
ஜெய் ஸ்ரீராம்.
ராம் ராம்.
கிருபையினால மூணு அமாவாசை சொன்னாங்க. மூணு அமாவாசைக்குள்ளேயே பையனுக்கு நிச்சயமாகி கல்யாணமாகி இப்போ வளைகாப்பு போடுறாங்க. அது காரணம் வந்து
ஆஞ்சநேயர் தான். நாங்கள்
ஆஞ்சநேயராக இருந்தாலும் ஐயாவுடைய கிருபை ரொம்ப நிறையா இருக்கு. ராம் ராம்.
எல்லாமே அவர் தான். நாங்க ஒரு தூசி. இந்த இடம் 50 ஆண்டு காலமா இந்த இடத்துல கீத்து கொட்டாயை போட்டு ஒரே ஒரு ஆஞ்சநேயர் வச்சுட்டு எங்க அப்பா ஜோசியம் சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தார். இந்த ஒரு
ஸ்ரீ வெங்கடேச பக்தவத்சல பாகவத பிரியா நித்ய நிர்மல நீலகஜாம. ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். விஸ்வரூப ஜெயமாருதிக்கு, விஸ்வரூப ஜெயமாருதிக்கு, விஸ்வரூப ஜெயமாருதிக்கு.
ராம் ராம்.